Kovilpatti பல்லக்கு ரோடு பகுதியில் ஒரு வீடு தேடிக்கிறீங்க அப்படின்னா இந்த வீடு உங்களுக்கு செட் ஆகும். இந்த வீட்டோட பட்ஜெட் முப்பத்தி எட்டு லட்சம். பல்லக்கு ரோட்ல இருந்து நேரா வரும்போது இந்த வீடு அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த வீடு ஏரியா பாத்தீங்கன்னா ரெண்டு புள்ளி மூணு அஞ்சு சென்ட்ல ஆயிரத்தி நூறு ஸ்கொயர் ஃபீட்ல கட்டின ஒரு அருமையான வீடு, டூ பிஹெச்கே. வீட்டோட எலிவேஷன் பாத்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கலர் காம்பினேஷன்ல ரொம்ப அழகா அமைஞ்சிருக்கு. ஸ்ட்ரிப் டைப்லயும் நமக்கு எல்லோ அண்ட் ப்ளூ காம்பினேஷன்ல ரொம்ப சூப்பரா இதோட எலிவேஷன் அமைஞ்சிருக்கு. வீட்டோட பாத்தீங்க அப்படின்னா எம்எஸ் கேட்ல சிஎன்சி கேட்டிங்ல வயலட் கலர்ல அழகா அமைஞ்சிருக்கு. கார் நிப்பாட்டுற மாதிரி நமக்கு ஒரு சின்ன ஒரு போர்ட்டிகோ இருக்கு. ரேம்ப் நல்லா ஒரு உயரமா நம்ம ஃபவுண்டேஷன் நல்லா உயரமா போட்டதுனால ரேம்ப் கொஞ்சம் அதிகமான ஸ்லோப்ல தான் அமைஞ்சிருக்கு. இப்போ வீட்டுக்குள்ள வரோம். போர்ட்டிகோட சைஸ் நமக்கு பாத்தீங்கன்னா பன்னெண்டு அடிக்கு பன்னெண்டு அடி சைஸ்ல அமைஞ்சிருக்கு. ஃப்ளோரிங் வந்து ஒன்னே அடிக்கு ஒன்னு அடி டைல்ஸ் அமைஞ்சிருக்கு. இதுலயே நமக்கு வாட்டர் சம்ப் ஒன்று அமைஞ்சிருக்கு நாலாயிரத்தி ஐநூறு லிட்டர் கெப்பாசிட்டியில. இங்கேயே நமக்கு motor unit, water provision unit எல்லாமே இருக்கு. இதோட வால் டைல் எல்லாமே வந்து நமக்கு கிளாசி பினிஷ்ல இருக்கிறதுனால ஸ்டோன் கிளாடிங் மாதிரி இருக்குது. மெயின்டெனன்ஸ் ஃப்ரீயாவும் ரொம்ப அழகா அமைஞ்சிருக்கு. வீட்டோட வெளியிலேயே நமக்கு வந்து ஒரு ஸ்டேர்கேஸ் இருக்கு. ஒரு காமனா வந்து வாட்டர் யூஸ் பண்ண மாதிரி ஒரு டேப் இருக்கு. ஒரு வாஷிங் ஏரியாவும் இருக்கு. படி நமக்கு வந்து பிளாக் அண்ட் கிரே காம்பினேஷன்ல நோசிங் பண்ணி ரொம்ப சூப்பரா அமைஞ்சிருக்கு. இப்ப வீட்டோட மெயின் டோர் நல்ல கிளாஸ் ஃபினிஷ்ல பார்க்கறதுக்கு லட்சுமி கடாசமா ரொம்ப அருமையா அமைஞ்சிருக்கு. உள்ள நுழைஞ்ச உடனே ஒரு ஸ்பேசிஸான ஒரு அழகான ஹால். ஹாலோட சைஸ் பதினொன்றரை அடிக்கு பதினேழு அடிக்கிற சைஸ்ல அமைஞ்சிருக்கு. இதோட ஃப்ளோரிங் நமக்கு நாலு அடிக்கு ரெண்டு அடியில ஒயிட் அண்ட் கிரே காம்பினேஷன்ல ரொம்ப சூப்பரா அமைஞ்சிருக்கு. ஃபால் சீலிங் நல்ல ஒரு கர்வ்டு டிசைன்ல ஆர்டி ஷேப்ல ரொம்ப அழகா அமைஞ்சிருக்கு. வீட்டோட ஒன் சைடு வால்ல நமக்கு சூப்பரான வுட் ஒர்க் இருக்கு. சவுத் வெஸ்ட் கார்னர்ல பூஜா யூனிட் அமைஞ்சிருக்கு. இதுல நம்ம சிஎன்சி டிசைனோ எந்த மாதிரி டிசைனும் இதுல போட்டுக்கிடலாம். அடுத்து இது வீட்டோட டிவி யூனிட். இங்க நம்ம டிவி பிக்ஸ் பண்ணிக்கலாம். கீழே ஃபுல்லாமே நமக்கு ஸ்டோரேஜ் யூனிட் இருக்கு. நம்ம டிவி பாக்ஸ், செட்டா பாக்ஸ் எல்லாம் வச்சுக்கலாம். ஷோகேஸ் யூனிட்டும் நம்ம கிளாஸ் டைப்ல ரொம்ப அழகா அமைஞ்சிருக்கு. வென்டிலேஷனுக்காக வடக்கு பார்த்து இத மாதிரி ஒரு பெரிய விண்டோ இருக்கு. வீட்டோட இன்னொரு ஒரு சைடு வால்ல ஆரஞ்சு கலர்ல கொடுத்ததுக்கு நல்ல ஜாய்ஃபுல் ஃபீலிங் நமக்கு கிடைக்குது. வீட்டோட கிச்சன் சவுத் ஈஸ்ட் கார்னர்ல அமைஞ்சிருக்கு. இது பிங்க் அண்ட் ஒயிட் காம்பினேஷன்ல இதோட வுட் ஒர்க் எல்லாம் அமைஞ்சிருக்கு. நம்ம வென்டிலேஷனுக்காகவும் நல்ல ஒரு விண்டோ ப்ரொவிஷன்ஸ் இருக்கு. வால் டைல் ஃபுல்லாமே இருக்கு. நமக்கு கிரானைட் டாப் வந்து நமக்கு ரெண்டு அடி அகலத்துல நமக்கு வந்து அழகான நோசிங் அமைஞ்சிருக்கு. வுட் ஒர்க் நமக்கு வந்து கட்லரி யூனிட் இருக்கு, பிளேட் யூனிட் இருக்கு.
சிலிண்டர் வைக்கிறதுக்கு ப்ரொவிஷன்ஸும் இருக்கு. சிங்க் நமக்கு வந்து எஸ்எஸ்ல அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி இதோட டேப் வந்து எஸ்எஸ்ல அமைஞ்சிருக்கு. வென்டிலேஷனுக்காக ஒரு விண்டோ இருக்கு. மேல லாஃப்ட்ல ஃபுல்லாமே நமக்கு வந்து வுட் ஒர்க் போட்ட ஒரு யூனிட் இருக்கு. நமக்கு மிக்சி அண்ட் ஓவனுக்கு எலக்ட்ரிக்கல் ப்ரொவிஷன் இருக்கு. ஃப்ரிட்ஜ் வைக்கிறதுக்கு நம்ம எலக்ட்ரிக்கல் ப்ரொவிஷன்ஸ் இருக்கு. இப்போ வீட்டோட மாஸ்டர் பெட்ரூம் உள்ள என்டர் ஆக போறோம். இது வீட்டோட சவுத் வெஸ்ட் கார்னர்ல அமைஞ்சிருக்கு. ஒரு சூப்பரான ஒரு பெட்ரூம். பெட்ரூமோட சைஸ் பத்து அடிக்கு பதினாறு அடிங்கிற சைஸ்ல அமைஞ்சிருக்கு. பார்க்கறதுக்கே ஒரு ரம்மியமான ஒரு அழகான ஒரு டிவி யூனிட் மாதிரி பெட்ரூம்ல அமைஞ்சிருக்கு. ஸோ நீ ஹால்ல இருந்தா டிவி பார்க்கணும் அவசியம் கிடையாது. இந்த பெட்ரூம்ல இருந்து நம்ம டிவி யூஸ் பண்ணிக்கலாம். இது சிமெண்டிய சர்ஃபேஸ்ல அழகா லைட்டிங், கலர் லைட்டிங் கொடுத்து சூப்பரா அமைஞ்சிருக்கு. பேக்ரவுண்ட்ல ஒரு கலர் கொடுத்து இது ஒயிட் காம்பினேஷன்ல இருக்கு. இது பார்க்கறதுக்கு இன்னும் ரொம்ப எலகண்டா இருக்கு. இப்ப இதுல ஒன் சைடு வால் ஃபுல்லாவே நமக்கு வார்ட்ரோப் யூனிட் இருக்கு. அதுல மிரர் யூனிட் நமக்கு இருக்கு. வென்டிலேஷனுக்காக நம்ம ஒரு பெரிய விண்டோ இருக்கு. ஏசி பாயிண்ட் எல்லா ப்ரொவிஷனும் இந்த பெட்ரூம்ல இருக்கு. இப்ப வீட்டோட இதோட அட்டாச் டாய்லெட். இது நல்ல ஒரு லீனியரா ஒரு பெரிய வெஸ்டர்ன் டைப்ல இது அமைஞ்சிருக்கு. இதுல நமக்கு ரெயின் ஷவர் யூனிட் இருக்கு. வாஷ் பேசின் யூனிட்டும் நமக்கு வந்துடும். படியேறி மேல வந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். வீட்டோட மாடியில இன்னொரு பெட்ரூம் இருக்கு வித் அட்டாச் டாய்லெட்டோட. இந்த பெட்ரூமோட சைஸ் நமக்கு பத்து அடிக்கு பதினோரு அடி சைஸ்ல அமைஞ்சிருக்கு. இதுலயும் ஒன் சைடு வால் ஃபுல்லாமே நமக்கு வார்ட்ரோப் யூனிட் இருக்கு, ட்ரெஸ்ஸிங் யூனிட் இருக்கு, மிரர் யூனிட் இருக்கு. இதுக்கு ஒரு அட்டாச் டாய்லெட். இதுவும் வெஸ்டர்ன் டைப்ல சூப்பரா அமைஞ்சிருக்கு. ஃப்ளோரிங் நமக்கு நாலு அடிக்கு ரெண்டு அடியில கிளாசி ஃபினிஷ்ல அமைஞ்சிருக்கு. Colour combination blue and peach கலர்ல கொடுக்கும்போது இன்னும் எலகண்டா அந்த ரூமை தூக்கி காட்டுது. சுத்தி பாத்தீங்கன்னா தெரியும், குடியிருப்புகளுக்கு நல்ல மத்தியில தான் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. ஸ்டெப்ஸ் ஏறி மேல மாடிக்கு நம்ம வந்து அப்ரோச் பண்ண முடியும். மேல வாட்டர் டேங்க் எல்லாமே அங்கதான் இருக்கு நமக்கு. சுத்தி நம்ம குடியிருப்பு மத்தியில தான் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், வேல் ஸ்கூல் ரொம்ப பக்கத்துலயே அமைஞ்சிருக்கு. நாடா ஸ்கூலுமே நமக்கு கணக்கிட்ட தூரத்துல இருக்குது.